அனைவருக்கும் காலை வணக்கம். தென்னிந்திய பிரபல பாடகர் ஏ.எம்.ராஜா திங்கக்கிழமை இன்னைக்கு ஜூலை 1ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. தென்னிந்தியாவின் பிரபல பின்னணி பாடகரும் சிறந்த இசையமைப்பாளருமான ஏ.எம்.ராஜா பிறந்த தினம் இன்று. ஆந்திராவின் சித்தூர் மாவட்டம் ராமச்சந்திரபுரத்தில் 1929ஆம் ஆண்டு பிறந்தவர். சிறு வயதிலேயே தந்தையை இழந்து விடுகிறார். குடும்பம் ரேணுகாபுரம் சென்று குடியேறியது. அங்கு உயர்நிலைப் பள்ளி வரை படித்த பிறகு வேலூர் ஊயிசு கல்லூரியில் சேர்கிறார். வேலூர் தமிழ் இசை கழகத்தில் நரசிம்மலு நாயுடுவிடம், சாதி அயோக்கிய நாய்கள் வேண்டாம், நரசிம்முலு அப்படின்ற ஒருத்தர்கிட்ட போய் இசை பயில்கிறார். வீட்டில் ஜன்னல் பக்கத்தில் அமர்ந்து புல்புல் தாரா வாசிப்பார். இந்தி பாட்டுகளையும் பாடுவார். அவரது பாட்டை கேட்க ஜன்னலுக்கு வெளியே கூட்டம் கூடிவிடுமாம். மேற்படிப்புக்காக சென்னை வந்தார். பச்சையப்பன் கல்லூரியில் 1951-ல் BA படிப்பு முடித்தார். கல்லூரியில் படிக்கும் போதே பாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றார். மெல்லிசை பாடல்கள் பாட HMV நிறுவனம் வாய்ப்பு அளித்தது. இவரே எழுதி இசையமைத்தார். பாடல்களை பதிவு செய்ய இசையமைப்பாளர் KV Mahadevan உதவினார். இவை அகில இந்திய வானொலியில் ஒளிபரப்பாகி ராஜாவுக்கு பேரும் புகழும் பெற்று தந்தன. சம்சாரம் என்ற பன்மொழி திரைப்படத்தில் பாடும் வாய்ப்பை ராஜாவுக்கு அளித்தார் பட தயாரிப்பாளர் SS Vasan. இதில் அனைத்து மொழிகளிலும் இவரே பாடினார். தொடர்ந்து வாய்ப்புகள் குவிந்தன. மென்மையான இனிய குரலில் இவர் பாடிய அனைத்து பாடல்களும் கேட்போர்களின் இதயங்களை கொள்ளை கொண்டன. சிற்பி செதுக்காத பொற்சிலையே அப்படின்ற ஒரு பாடல், தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா அப்படின்ற ஒரு பாடல், பாடவும் தெரியாது ஒன்றும் தெரியாது. உன்னை கண்டு நானாட அப்படின்ற ஒரு பாடல், காலையும் நீயே அப்படின்ற ஒரு பாடல் ஆகிய பாடல்கள் ரசிகர்கள் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவை. இவர் சிறந்த இசையமைப்பாளரும் கூட. 1958-ல் வெளிவந்த ஷோபா என்ற தெலுங்கு படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். தொடர்ந்து பெள்ளி காணுக திரைப்படம் இவரை நட்சத்திர இசையமைப்பாளர் அந்தஸ்துக்கு உயர்த்தியது. 1959-ல் வெளிவந்த கல்யாண பரிசு படம் மூலம் தமிழில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அன்புக்கோர் அண்ணி மற்றும் தேனிலவு படப்பாடல்கள் மெட்டுக்களாகவே பிரபலமடைந்தன. படப்பாடல்கள் மெட்டுகளுக்காகவே பிரபலமடைந்தன. 1960 மற்றும் 50களின், அதாவது 50 மற்றும் 60களின் அனைத்து முன்னணி கதாநாயகர்களுக்காகவும் பாடியிருக்கிறார். இவரது குரல் குறிப்பாக ஜெமினி கணேசன், பிரேம் நசீர் ஆகியோருக்கு கச்சிதமாக பொருந்தியதாக கருதப்பட்டது. தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய 3 மொழிகளிலும் புகழேணியின் உச்சத்தில் இருந்தார். கன்னட திரைப்படங்களிலும் புகழ்பெற்ற பாடல்களை பாடியிருக்கிறார். சில படங்களிலும் நடித்திருக்கிறார்.
சக பாடகியான ஜிக்கியை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த இசை தம்பதியர்கள் தான் மும்பை சென்று இந்தி படத்துக்காக பாடிய முதல் தென்னிந்திய பாடகர்கள். ராஜா சிங்கள பாடல்களும் ராஜா வந்து இந்த ஏ.எம். ராஜா வந்து சிங்கள பாடல்களுக்கும் பாடியிருக்கிறார். யாருக்காகவும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாதவர். இதனால் திரையுலகில் சில காலம் ஒதுங்கி இருந்தார். அவ்வப்போது இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் மேடை நிகழ்ச்சிகள் நடத்தி வந்தார். ரயிலில் ஏற முயன்ற போது எதிர்பாராத விதமாக கால் தவறி விழுந்து 59 வயசில் இறந்து போயிட்டார். அவ்வளோதான். தென்னிந்திய பிரபல பாடகர் ஏ.எம். ராஜா ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் ராமச்சந்திரபுரம் அப்படின்ற ஊர் அங்கேயும் இருக்குது. அங்கே பிறந்திருக்கிறார். மேற்படிப்புக்காக சென்னை வர்றார். பச்சையப்பன் கல்லூரியில் 1951 BA படிப்பு படிக்கிறார், ஆர்ட்ஸ். கல்லூரி படிக்கும்போது பாட்டு போட்டியில் வெற்றி பெற்றுகிறார். அந்த குஷி தாங்க முடியாமல் தான் பாட்டில் ஆரம்பிச்சார். மென்மையான குரலில் இவர் பாடுவது என்பதுதான் இவருடைய தனி சிறப்பு. மற்றபடி வேலூர் தமிழ் இசைக்கழகத்தில் நரசிம்மலு அப்படின்றவர்கிட்ட போய் இசை பயிலவும் செஞ்சிருக்கிறார். வீட்டு சன்னல் பக்கத்தில் அமர்ந்து புல்புல் தாரா வாசிப்பார். புல்புல் தாரானா என்னன்னு தெரியல, அது ஒரு இசைக்கருவி போல. வேற என்ன இவரை பற்றி சொன்னா, சக பாடகி ஜிக்கி அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இந்த இசை தம்பதியர்கள் மும்பை சென்று இந்தி படத்துக்காக பாடிய முதல் தென்னிந்திய பாடல்கள் இவங்க தான். ராஜா வந்து சிங்கள பாடல்களும் பாடியிருக்கிறார். நம்ம ஆல்ரெடி குறிப்பிட்டது போலவே ரொம்ப ஒரு முக்கியமான ஆளுமை. இவரை நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். ஜூலை 1 திங்கட்கிழமை. நாளை மற்றொரு ஆளுமையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.